துலா ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன் வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகளில் தடை வந்து பின்னாடி போவீங்க. தந்தையால் தந்தைக்காக செய்த விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள் நீங்கி வெற்றி பெறுவீங்க. தாய் தந்தையருக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய காலம். தனம் பல வழியில் வரும். தனவரவு அபரிவிதமாக பெருகக்கூடிய வாய்ப்பு. ஸோ இந்த விஷயத்திலிருந்து நீங்கள் நற்பலன்களை அடையணும்னா சனி வக்ரத்திலிருந்து நற்பலன்களை நீங்கள் அடைய நீங்கள் என்ன பண்ணணும்னா பூங்காவில் உங்களுடைய நேரத்தை செலவிடணும். பூங்காவில் நேரத்தை செலவிடும் போது உங்கள் மனம் அமைதியாக இருந்தாவே உங்கள் வாழ்க்கையில் அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கும். தேவையற்ற எண்ணங்களை மனதிலிருந்து நீக்குங்க. முருகர் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். நான் இந்த இடத்துல கொஞ்சம் ரோட்டில் ஆயிடுச்சு, கொஞ்சம் கரெக்ட்.